எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்பவே ஹெல்த்தியான, ரொம்ப டேஸ்டான, அதுவும் ஈஸியாக செய்யக்கூடிய பாசி பயறு சாதம் எப்படி பண்ணலான்றதான் வந்து பார்க்க போகிறோம். பயிறு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் பாசி பயிறு சாதத்தை செஞ்சு கொடுங்க, நம்மளுமே வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ ஹெல்த்தி, அவ்வளோ டேஸ்டி, சிம்பிளாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த சாதம் பண்ணுறதுக்கு இப்போ நீங்கள் ஒரு கப் பாசி பயிறு எடுக்கிறீங்க அப்படின்னா ரெண்டு கப் அரிசி வந்துட்டு கரெக்டாக இருக்கும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூஸ்வலாக ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற அளவில் தண்ணி ஊற்றுவீங்களா, அது கூடவே சேர்த்து இன்னும் ஒரு அரை கப் வந்து சேர்த்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஏன்னா பயிறு சேர்க்குறனால கொஞ்சம் வந்துட்டு நல்லா வேகணும். ஸோ அதுக்காக தண்ணி மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவருக்கு முன்னாடியே வந்து ஊற வச்சுருங்க. இப்போது குக்கர் அடுப்பில் வச்சதுக்கப்புறமா இந்த சாப்பாட்டுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றி நம்ம செய்கிறப்போ ரொம்பவே வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக வந்துருக்குங்க. ஸோ தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கடுகு, உளுந்தம்பருப்பு, சீரகம் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நிறையாவே வந்து சேர்த்துக்கோங்க. சீரகத்தோட ஃப்ளேவர் இந்த சாதத்துக்கு ரொம்ப சூப்பராக வந்திருக்கும். ஒரு நாலு பல் பூண்டை வந்து நான் தட்டி சேர்த்துருக்கிறேன். அப்புறம் காரத்துக்காக வரமிளகாய் வந்து ஒரு ரெண்டு வரமிளகாயை கிள்ளி இதில் வந்து சேர்த்துருக்கேன். அப்புறமா வெங்காயம் ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நான் கட் பண்ணி வந்து சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் இருக்குன்னா நீங்கள் சின்ன வெங்காயம் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து ஓரளவுக்கு வந்து வதங்கணும். ஸோ வெங்காயம் வதங்கிறதுக்காக உப்பு வந்து கொஞ்சமாக வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க ஒரு டூ மினிட்ஸ். இப்போது வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி நான் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதையுமே இதில் வந்து சேர்த்து நல்லா வந்து வதக்கி விடுங்க. எப்போவுமே தக்காளி வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சமாக உப்பும் மஞ்சள் தூளும் வந்து சேர்த்து வதக்கணும் அப்படின்னா சீக்கிரமாக தக்காளி வந்து மசிஞ்சு வதங்கிரும். ஸோ இதை வந்துட்டு சேர்த்து நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸ்க்கு வதக்கி விடுங்க. இப்போது நம்ம வீட்டில் குழந்தைங்களாம் இருக்காங்க அப்படின்னா தனியாக அந்த பாசி பயிரை வந்து வேக வச்சு கொடுத்தோம் அப்படின்னா சாப்பிட மாட்டாங்க. என் பாப்பா அப்படி தான் தனியாக பயிறு வேக வச்சு தாளித்து கொடுத்தா வந்து சாப்பிடவே மாட்டா. இந்த மாதிரி பயிறு சாதமாக நம்ம கொடுக்குறப்ப வந்துட்டு அவங்க வந்து நல்லாவே வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. ப்ளஸ் ஹெல்த்தியும் கூட. லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட நீங்கள் இதை வந்து கொடுத்து விடலாம், ரொம்பவே வந்து டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி மட்டும் இந்த சாதத்துக்கு நான் சொன்ன மாதிரி நீங்கள் ஒன்றுக்கு ரெண்டு அப்படின்ற கணக்கில் யூஸ்வலாக ஒயிட் ரைஸ் வைக்கிறீங்க அப்படின்னா இதுக்கு ஒரு இன்னொரு அரை கப் வந்து சேர்த்து தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இப்போது தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம குழம்புக்கு போடுவோம்ல பொடி, வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம்ல, அந்த பொடி வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி ரெண்டு காஞ்ச மிளகாய் வேறு நம்ம சேர்த்துருக்கோம். ஸோ ப்ளஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து அந்த குழம்பு பொடியும் வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மல்லித்தூள் நான் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணியிருந்தேன், அதில் வீடியோவில் எடுக்க மறந்துட்டேன். ஸோ மல்லித்தூள் வந்து இதில் கொஞ்சமாக வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு டூ மினிட்ஸ்க்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம தண்ணி, அதாவது அரிசி வந்து ஊற வச்சிருக்கோம், தண்ணியையும் இப்போ சேர்த்துக்கணும். தண்ணி வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அரிசியும் பாசி பயிரையும் வந்து சேர்த்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு வந்து செக் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா கொஞ்சமாக உப்பு வந்து சேர்த்துட்டு குக்கரை வந்து மூடி வச்சுருங்க. யூஸ்வலாக நீங்கள் எத்தனை விசில் வந்து விடுவீங்களோ அதே மாதிரி விசில் வந்து விட்டாலே வந்து போதும். சூப்பராக வந்துட்டு நமக்கு சாதம் வந்து ரெடி ஆகிடும். இப்போ நான் வந்து நாலு விசில் வந்து விட்டுருந்தேன். விட்டு இப்போ ஓப்பன் பண்ணி வந்து பார்க்கலாம். சாதம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வந்து வந்துருந்துச்சு. இதில் நம்ம வந்து சீரகம், தேங்காய் எண்ணெய், பூண்டு இதெல்லாம் வந்து சேர்த்துருக்கிறனால அந்த விசில் வர்றதுக்கு முன்னாடி நமக்கு வந்து நல்ல ஒரு வாசனையாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்து செய்கிறப்போ. ஸோ மறக்காமல் இந்த சாதத்துக்கு தேங்காய் எண்ணெய் வந்து சேர்த்து வந்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக வந்துட்டு இருக்கும். இப்போ சாதம் வந்து பார்த்திங்கன்னா அடி பிடிக்காமல் நல்லா உதிரி உதிரியாக வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் வந்து சூடாக சாப்பிட்டாலும் நல்லா நல்லாயிருக்கும். இல்லை வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியாக நீங்கள் அதை வந்து கொடுத்து விடலாம். ரொம்ப ஹெல்த்தியும் கூட. நம்ம வந்து சீக்கிரமாக வந்துட்டு செஞ்சிடலாம். வெறும் வெங்காயம் தக்காளி வந்து கட் பண்ணி வச்சுருந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக நம்ம வந்து தாளிச்சு விட்டு ரெடி பண்ணிடலாம். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நம்ம வந்துட்டு உருளைக்கிழங்கு பொரியல், இல்லை வந்து கத்திரிக்காய் வறுவல், இந்த மாதிரி காரசாரமாக வந்து வச்சு சாப்பிட்றப்போ சூப்பராக வந்துட்டு இருக்கும். நான் வந்து வெறும் அன்றைக்கி எக்கு மட்டும் வந்து இருந்தது. ஸோ அதனால் ஆம்லேட் மாதிரி வந்து போட்டாச்சு. நல்லா வந்து எக்கை பீட் பண்ணிவிட்டு வெங்காயம், பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து போட்டு ஆம்லேட் மாதிரி வந்து ஊற்றி வந்து எடுத்துக்கிட்டேன். இதுக்கு சைட் டிஷ்ஷாக நீங்கள் ஊறுகாய் மட்டும் வச்சு சாப்பிட்டிங்கன்னா கூட அவ்வளோ வந்து டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்களும் இதை வந்து உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு அடிக்கடி இந்த மாதிரி ஹெல்த்தியான ரெசிபிஸ் வந்துட்டு செஞ்சு கொடுங்க. ஒன் பாட் ரைஸ் நமக்குமே வந்து செய்கிறது ஈஸி, ப்ளஸ் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தான். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு வந்து சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறையா சமையல் videos and puja videos, cleaning videos எல்லாமே நம்ம சேனலில் வந்துட்டு ரெகுலராக வந்து வரும். மறக்காமல் நம்ம சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.